ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இப்போ தான் பார்க்குறேன். நான் அண்ணனை கேட்டேன், அண்ணனை நான் கேட்டேன், அண்ணா
அப்பா வந்து ஷூட்டிங் வந்து அங்கே லைட்டை போட்டு டம்மை போட்டு டம்மால் டிம்மில் சவுண்ட் கிவுண்ட் எதுவுமே இருக்காது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் விஷயமும் தாட்டும் மைண்டில் இருக்கிற சீன்ஸோடைய தாட்ஸும் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளோ அப்படியே கட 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 கடன்னு வந்துகிட்டே இருக்கு. அது வந்து உண்மையாகவே வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு.
நான் சொல்லணும், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் நான் நடுவில் சார்ட்ட கூட கேட்டேன், ஏன் சார் இளையராஜா சார்ட்ட போறீங்க, எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சாக்ஸ் பிட்டு போடுங்க, இந்த இடத்துல ஒரு ஃப்ளூட் பிட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் சாம்ஸ், நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு. அவர்கிட்ட நான் அமைதியா இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் movies. வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
இப்படிக்கு வித்யாதரன் சார். ம். ஆறு நாள் தாங்க இந்த படம் பண்ணேன், அதுக்குள்ள பல ஆண்டுகள் அப்படின்னு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஸ்கூல் இந்த படம், இந்த படத்துல மூல சார் வந்து வித்யாதரன் சார் என்கிட்ட பேசும்போது பியூன் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு. யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு, அவர் வரல போல் தெரியுது, ஏன்னா வாத்தியார் ஆகிட்டார். ஏன்னா நான் படித்த ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், நானும் படிச்சதுலாம் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியாக இருந்தோம் நாங்கள் பசங்களாம். நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை ஒன்று, இந்த என்னோட என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது. ரொம்ப வருஷமாக போராடின்னு இருக்கேன். சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அடுத்து அவர் தான் ப்ரொடியூசர் ஆகிட்டார் நடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார், அப்புறம் தாமன் வந்திருக்காரு. முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமன் நான் தான் ஃபஸ்ட்டு முறை அண்ணனை நான் நேரில் பார்க்குறேன். நிறைய இடங்களை பார்த்துருக்கேன், பட் ஆனால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இப்போ தான் பார்க்குறேன். நான் அண்ணனை கேட்டேன், அண்ணனை நான் கேட்டேன், அண்ணா என்னண்ணா படம் என்ன பண்ணுறீங்க? இல்லைப்பா அப்படின்னாரு. அண்ணா பண்ணலாண்ணே அப்படின்னு. நான் இப்போது சொல்லிடலாம்லண்ணா. அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக மட்டும்தான்ப்பா இருக்கிறேன், நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன், எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போகிறேன்ப்பா அப்படின்ட்டார். ஆனால் உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும், சீக்கிரம் நீங்களும் படம் பண்ணுங்க சரிங்களா?
ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். ரொம்ப இது நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி. பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி. வேறு என்ன சொல்லுங்க சார்? சார் அவரை பற்றி சொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டி விட்றீங்க? என்ன தலைவர் என்றைக்குமே ஒரே, அதான் சொல்லுவாங்களே, ஒரே சூரியன் ஒரே நிலவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே. அவர் அந்த பாட்டு நான் பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ்ன்னு பாட்டு அது எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ணன் தாமனன்னு சொல்லி அந்த பக்கத்துல பா சூப்பராக இருக்குதுப்பா பாட்டு, ரொம்ப நாள் விட்டு கேட்குற நல்ல பாட்டு அப்படின்னு. ஆனால் இந்த பாட்டு வாங்குறதுக்கு சார் வந்து இவரு அவரு ரொம்ப டார்ச்சர் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு. முதல்ல இவரை வெளியே அனுப்பிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டு இருக்கிறாப்புல. ரொம்ப டார்ச்சர் பண்ண. ரொம்ப சந்தோஷங்க எல்லாரும், ரொம்ப நன்றி. நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போர்ட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில். அதனால் நான் கண்டிப்பாக நான் கிளம்பி ஆகணும். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நான் கிளம்பணும். ரொம்ப நன்றிங்க, thank you. அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன். ரொம்ப நன்றி சாருக்காக, உங்களுக்காக, எல்லாருக்காக வந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, thank you. Tamannaah எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir, thank you thank you. என்னம்மா என்னம்மா மூணு நாள் ஆச்சு மழையில் தூங்கி கம்முருமா.
எல்லாருக்கும் வணக்கம். வித்யாதரன் சார் எனக்கு வந்து பல வருடங்களாக தெரியும். இதற்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் திடீர்னு வந்து என்னை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுங்கன்னாரு. ஒரு அது சின்ன கேரக்டராக ரெண்டு நாள் தான் நடித்தேன். ஆனால் படம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பெரிய கேரக்டர் வந்துச்சு. இந்த படத்துக்கு பூஜைக்கு கூப்பிட்டு இருந்தார். பூஜைக்கு வந்தேன். பூஜைக்கு வந்தபோது சார் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறேன், நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு நாலு நாள் வரணும் அப்படின்னாரு. சரி, நாலு நாள்ல நம்ம வந்து இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு படங்கள் தொடர்ந்து நடிச்சிருந்தோம்னா நாலு நாள் நமக்கு என்ன கேரக்டர் வரப்போகுதுன்னு பார்த்தா டப்பிங்கில் ரெண்டு நாள் பேச வச்சாரு. அவ்வளோ சீன் இருக்கு. நான் சமீபத்தில் பார்த்த இவருடைய திறமைகள், கதை சொல்கிற திறமைகள் அதெல்லாம் தாண்டி படமாக்குற திறமையை வந்து நான் உண்மையாக வந்து ஒரு புதுசாக டைரக்ஷன் கற்றுக்கிற இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு நாள் ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி விட்டீங்கன்னா இவர் எப்படி படம் எடுக்கிறாருன்றதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்களோட டைமுக்கு ஏற்றாப்புல இப்போ எனக்கெல்லாம் திடீர்னு ஒரு நாள் வேற ஒரு ஷூட்டிங் இருந்தபோது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வாங்க சார், இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு சீனு முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லுவாருன்னா அத்தனை மணிக்கு போனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக ஷூட்டிங் பண்ணி அமுச்சு விட்டுருவாரு அவர். எல்லாருமே பெரிய ஆர்டிஸ்ட், எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஆனால் அத்தனை பேரையும் அவர் வந்து ஒரு சென்னையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு லொக்கேஷனுக்கு வர வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு மொத்த படத்தையும் ஷூட் பண்ணி முடிச்ச விதம் இருக்கு பாருங்க. அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் விஷயம். உண்மையாகவே வந்து இவர்கிட்ட இந்த ஷார்ட் நடிக்கும்போது சரி, நாங்கள் கூட நடிக்கும் போதெல்லாம் பேசிட்டு இருப்போம், என்ன இது போதுமா சார், இன்னொரு வாட்டி ஒரு ஒன் மோர் போகுமா, இல்லை இல்லை போதுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு.
அப்படியே போயிட்டே இருக்கும், ஷூட் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே இங்கே டயலாக் கரெக்ஷன் இருக்கா, அப்படியே அங்கே அந்த ஸ்பாட்டில் கரெக்ஷன் சொல்லி டயலாக் இம்ப்ரவைஸ் பண்ணி ஷூட் போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. அங்கே வந்து ஒரு பரபரப்பாக வந்து ஷூட்டிங் வந்து அங்கே லைட்டை போட்டு டம்மை போட்டு டம்மால் டிமில் சவுண்ட் கிவுண்ட் எதுவுமே இருக்காது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் விஷயமும் தாட்டும் மைண்டில் இருக்கிற சீன்ஸோடைய தாட்ஸும் எங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளோ அப்படியே கட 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 கடன்னு வந்துகிட்டே இருக்கு. அது வந்து உண்மையாகவே வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னுமே இவர்கிட்ட இருக்க அசிஸ்டன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதோட பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள் எல்லாருமே. எல்லா அசிஸ்டன்ஸுமே இவருக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு டீம் அது. அவர் அப்படிதான் இருப்பாருன்னா அவருக்கு அதே போல் அவங்களும் அதே போல இருப்பாங்க. எதுக்கு எது கேட்டாலும் அதுக்கான ரெடியாகவே இருக்கக்கூடிய ஒரு டீம் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம். உண்மையாகவே ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன், சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ட்ரெய்லரில் கூட ஒரே ஒரு ஷாட் தான் போட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு த்ரூ அவுட்டாக படம் ஃபுல்லாக வர மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். முக்கியமாக வந்து அதோட ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த பாட்டுக்கு இளையராஜா மியூசிக் போட போகிறேன்னு சொல்லும்போது, சார் நீங்கள் போகும்போது என்னை கூப்பிட்டு போங்க சார் நான் சொன்னேன். அவர் பாருங்க, இளையராஜாவே கேட்குற அளவுக்கு இந்த படத்தில் ஆம்பளை ஆர்டிஸ்டே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு ஆகி போச்சு. என்னை கூப்பிட்டு போகிறோம்.
பசங்க இல்லையான்னு கேட்டார்.
நாங்க யூத்து தாங்க. நான் அதான் சொன்ன, பொண்ணு வைக்கிறதுல பூ வைக்கிற மாதிரி ஒரு ஆம்பளை பையனை கூட்டு போயிருக்கலாம்ல. இங்க என்னைய கூட்டு போல அவரு. எனக்கு ஒரு வருத்தம் தான், இளையராஜாக்கு அந்த வருத்தம் தெரிஞ்சிருக்கு. ம் ஒன்று நாள் ஃபிக்ஸ் பண்ணி என்னை கூட்டு போங்க. ராஜா சாரை பார்க்குறோம், அவர்கிட்ட திருப்பி ஒரு வாட்டி இந்த பாட்டை முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போடுறோம். ம் ஸோ இதே போல் ஜாலியான ஒரு படம். உண்மையாகவே நிறைய பசங்க, ஸ்கூல் பசங்க, இளம் பெண்கள் பசங்களுமா ஒரே ஜாலியாக கலாட்டாவும் இருக்கும் அந்த இடமே. ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சைடில் வந்து பத்தாம் கிளாஸ் பசங்க, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க, ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பசங்களாம் இருக்கும். இன்னொரு பக்கம் அவங்க அம்மாலாம் இருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த லொக்கேஷனு. ஆ ஆ அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் இந்த பசங்கள்லாம் நல்லா பண்ணுது. ஏன்னா டிடிஎஸ்ஸான ஒர்க்கு, சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக வந்துச்சு, ஜாலியாக வந்துச்சு. அதே போல் இந்த படமும் இருக்குது. நான் டப்பிங்கில் வேறு பார்த்துட்டு கொஞ்சம் சீன்ஸ்லாம் வேறு பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமாக இந்த படம் ஒரு வெற்றி படம் அமையும் அப்படின்ற கடவுள் வேண்டிக்கிட்டு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்கூல் படத்தில் நடித்தது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே நிறைய குழந்தைங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. நிறைய பேரோட என்ன சொல்லுங்க, ரொம்ப ஷார்ட் டைமில் ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லபடியாக ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணும். ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். இந்த இசைஞானி சாரோட மியூசிக்கில் ஸ்க்ரீனில் நான் வரேன், இல்லை எல்லாருமே நடிச்சிருக்கோங்கிறது மிகப்பெரிய பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது.
இது நல்லபடியாக நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த படத்தை எல்லாரும் பேசிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக படம் எடுத்துல வித்தியாசம். மூணாவது படம் சார் இது. ஆமாம், இப்பயே ஜெயிச்சிட்டாரு, படத்தை வித்துட்டாரு, அவ்வளோதான். கை கொடுங்க. நூறு பர்சன்டேஜ். இது என்ன காரணம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இளையராஜா மியூசிக்கு, அதுக்கு மேலே சார் வந்து சொல்ல வேண்டாம். அவரே எல்லா இதுவுமே நான் ஒவ்வொரு நடிகையும் பார்ப்பேன். பார்க்கும்போதெல்லாம் கூப்பிட மாட்டேன், பேச மாட்டேன்னா கேட்டால் ஏ திடீர்னு பார்த்தா ஏவியில் உள்ளே போயிட்டு இருப்பாரு. அப்புறம் பார்த்தா ஏவி ஆஃபீஸர் ஸ்கூல் எதுக்கு போவார். சரி பார்த்தா சரி இவரே எல்லாமே டேரக்டர், இவரே பிடிச்சிரு, சரி படம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இளையராஜா மியூசிக் எதுன்னு அவர் சொன்ன நம்ம யோகி பாப்பு கடலோர கவிதைகளில் உள்ள படம் தான் ராஜஸ்தானுக்கு அந்த படம் நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக அன்னைக்கு எப்படி மியூசிக் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி தான் இளையராஜா சார் பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. எனக்கு காரணம் என்னன்னு கேட்டால் ஒரு படத்துக்கு உழைப்புக்கு காரணமே மெயின் டைரக்டர் தான். அவர் தான் மெயின் பிடிச்சர். என்ன பணம் போட்டால் கூட டைரக்டர் மட்டும் தான் நைட்டு பகலில் தூங்க மாட்டாங்க. ஏன்னா இவர் பணம் படம் இப்படி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற வந்துடும் அப்படின்னா டைரக்டர் ஜெயிச்சு அந்த படம் சக்ஸஸ்ன்னு அந்த காதில் வந்து உழுற வரைக்கும் தூங்க மாட்டார். அந்த மாதிரி அவர் பைக்கில் அனுப்பிச்சிருந்தாரு. நான் அதெல்லாம் பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், இப்போ தான் பேசினேன், என்ன சார் அப்படின்னு. ஆமாம் சார், நான் ஒரே ஆள் தான் சார் ஓடி ஆடி உழைச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு மேலே போய் அடிச்சிட்டாரு. இது ஆடி ஆடிச்சும் பெரிய லெவலில் போயிடும், படம் வெற்றி அடையும். அடுத்த படம் இதே பிரசாதில் பூஜை பண்ண வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து அனைவருமே சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எக்கச்சக்கமாக வரவங்களுக்கெல்லாம் ஒரு பத்து பத்து லைன் எழுதி வச்சுருந்தாங்க இந்த அம்மா. எனக்கு ஒரு பன்னெண்டு லைன் எழுதி வச்சிருந்தேன். சொல்லி த சொல்ல வேண்டியதானே, காத்துட்டு இருந்தேன் என்ன தான் சொல்ல போறீங்கன்னு. ஓகே, இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு எங்கள் படத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தன்னுடைய கலை வாழ்க்கையவே திறந்துவிட்டு அரசியலுக்கு போன விஜய் சார் மாதிரி இன்னைக்கு தன் கலை வாழ்க்கையே திறந்துவிட்டு மாணவர்களுக்காக கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சென்று கொண்டிருக்கிற தாமு சாருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் அப்படின்னா இசை ஞானி இளையராஜா சார் தான். ஸோ அவரோட பாட்டு ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையில அவர் இல்லாத பாட்டு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது, உற்சாகமாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் இளையராஜா சார் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்மளோட நீக்கமர நிறைந்திருக்கிறார். நம்மளோட செல்லுலாம் இருக்கார் அவர். கேட்டு கேட்டு வரும்போது கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கூட அவரோட பாட்டை கேட்டுட்டு தான் வந்தேன். சில நேரத்தில் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கமல் சாரோட ஒரு படம் நடிச்சிடணும், ரஜினி சாரோட நடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது மாதிரி இளையராஜா சார் பாட்டு போட்ட படத்தில் நம்ம நடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அந்த ஆசையே எனக்கு வித்யாதரன் சார் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நடுவில் சார்ட்ட கூட கேட்டேன், ஏன் சார் இளையராஜா சார்ட்ட போறீங்க எப்படி சார் அந்தந்த சீன்லாம் சொல்லி இந்த இடத்துல ஒரு சாக்ஸ் பிட்டு போடுங்க, இந்த இடத்துல ஒரு ஃப்ளூட் பிட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் சாம்ஸ், நம்மளோட பல மடங்கு அவர் யோசிக்கிறாரு. அவர்கிட்ட நான் அமைதியாக இருந்துட்டு படத்தை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்றதா நமக்கு சிறப்பு அப்படின்னு நம்ம சொன்னேன். அந்த அளவுக்கு இளையராஜா சார் உள்ள பூந்தா இதுக்கு தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு.
சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தரேருந்து கற்றுப்போம் இல்லையா? அது மாதிரி இளையராஜா சார்ட்டேருந்து நான் கற்றுக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, தன்னுடைய உழைப்பு சும்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ப்பணிப்போட பண்ணுறது அப்படிங்கிறது. அதை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதனால சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை, என்னுடைய உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா சார் தான். அடுத்து வித்யாதரன் சார். இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ணுற ஒரு மூணாவது படம் இந்த ஸ்கூல் படம். ரொம்ப பிடிச்ச இயக்குனர், ஜாலியாக அவரோட ஃப்ரெண்ட்லியாக அழகாக பண்ணிக்கலாம். இந்த படத்தில் வரும்போது எனக்கு இதில் ஒரு பிரின்ஸிபல், அசிஸ்டன்ட் பிரின்ஸிபல் ரோல் கூட பக் சாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு, பக் சார் ரொம்ப அழகாக அண்டர் பிளே பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். அந்த டயத்தில் வேறு மணிரத்னம் சார்லாம் வேறு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஜென்ரலாகவே அவர் ஒரு அழகான ஒரு மீட்டரில் இருக்கும். சார் வந்து இங்கே வாங்க சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்டா கூட, ஏன் சார் வாங்க சாம்ஸ்லாம் கூப்பிடணும், கையை இப்படி காட்டினா போறாது அப்படின்னு அவரு என்னட்ட வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டுமா சார், போய் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்க சார், எதுக்கு சார் என்ன கூப்பிட்டீங்க, இவ்வளோலாம் வேண்டாம். அதாவது இவர் என்ன அடக்கணும், பக்ஸ் சாரை கொஞ்சோண்டு ஏற்றணும், இந்த மாதிரி ஒரு பேலன்ஸில் அவர் போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். நானும் பல பிட்டுகளை போய் போட்டு போட்டு பார்ப்பேன், சார் இந்த இடத்துல எது சொல்லட்டுமா, இந்த இடத்துல இதை சொல்லட்டுமா அப்படின்னு நூறு பிட்டு போட்டு ரெண்டு பிட்டு தேத்திருக்காரு அவர். ஸோ அந்த அளவுக்கு அவர் மெரிட்டா என்ன சொல்றாருன்னா, இப்பெல்லாம் வளவலன்னு பேசக்கூடாது சாம்ஸ், காமெடி திருக்குறள் மாதிரி சும்மா ரெண்டு அடியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் திருக்குறளை உதாரணம் காமிச்சார். நான் வந்து ஔவையார உதாரணமா எடுத்துட்டு ஊக்கமுது கைவிடல்னு சொல்லி சீனுக்கு சீன் போய் அவர் இம்சை பண்ணிட்டே இருக்கிறது என் வேலையா இருந்தது. அதையும் மீறி சில ஜோக்ஸ் எல்லாம் அட்டகாசமா நான் சொன்னது சூப்பர் அப்படின்னு சொல்லி வச்சாரு. அப்புறம் டப்பிங்ல தூக்கிட்டாரு இல்லையா சார்? ஓகே. ஸோ அருமையான ஒரு ஒரு கதை களம், அழகான ஸ்கூல், நல்ல ஒரு கண்டென்ட். இப்போ அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நம்ம பசங்களெல்லாம் என்னவா படிக்க வைக்கிறது, ஏதுவா படிக்க வைக்கிறது, பக்கத்து வீட்டு பிள்ளைய பார்த்து படிக்க வைக்கிறதா, இல்லை இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா, இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு. அவங்களாம் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கணும்னு நான் சொல்வேன். ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு தாமு சார் கூட தான் போகிற இடத்துலலாம் குழந்தைங்களுக்கு ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு சொன்னார்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த அளவுக்கு அருமையான ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குது. இதில் நடித்த Yogi Babu sir, K S Ravikumar sir, Bhumika madam எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நானும் பக் சார், அந்த ஹரிதா மேடம், பிரியங்கா, அது ஒரு டீமு. எல்லாம் டீம் டீமாக இருக்குது. காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல அழகான இழையோடின ஒரு காமெடி அழகாக இருக்கும், ஹாரர் இருக்கும், கண்டென்ட் இருக்குது. ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமாக இது வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்க வைங்க. மவுத்து டாக்கில் தான் ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால் படம் ஓடி இருக்கு. இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு பட படங்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இளையராஜாவும் இந்த படத்துக்கு பெரிய பக்கமாக இருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நீங்களும் அது ஆதரவு தாங்க. Thank you, thank you very much.
Good evening everyone. இந்த ஸ்கூல் படத்தில் நான் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்கேன். Played as a Vanmathi teacher. So நார்மலாக ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஹாரர் சைட்லேயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூ சீன்ஸ் வந்து எனக்கு பண்ண ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது.
வித்யாதரன் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. ஸோ ஒரு கிராஃப் செட் பண்ணாரு எப்படி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you so much. And முக் ஒரு செகண்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சொன்னாரு, நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜா சார்னு சொல்லிட்டு. கேட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் legendary music director. So songs பார்த்துருப்பீங்க, மூணு சாங்ஸ்லேயும் நான் இருந்திருப்பேன், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹாப்பின்னு சொல்கிறத தாண்டி ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்த director sir, thank you so much and thank you, keep supporting us, thank you.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். So basically doctor, script doctor, real doctor. So நான் சின்ன வயசுல இருந்து நிறைய movies movies நிறைய தமிழ், இங்கிலீஷ், கொரியன் எல்லா எல்லா லாங்குவேஜ் மூவிஸும் பார்ப்பேன். ஸோ எனக்கு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கதை ஏன் வந்துட்டு இப்படி எடுத்திருக்காங்க, அந்த கோர் சப்ஜெக்ட் ஏன் இப்படி இருக்கு, இப்படி எடுத்திருக்கலாமே, இதோட நேச்சர் அப்படிங்கிற கொஞ்சம் அதில் உள்ள போய் அதை வந்து ஒரு டீகோட் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் ஆஹ் பார்த்துட்டு நான் அப்பா கிட்ட போய் சொல்லுவேன், இந்த மாதிரி டாடி இந்த மாதிரி இந்த movie இப்படி பண்ணியிருக்காங்க, இதை நீ ஆஹ் பார்க்கணும், எ- எப்படி இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த எனக்கு வந்து கதை ரொம்ப பிடிக்கும், புக்ஸ் படிப்பேன். ஸோ அப்போ அப்போ சொல்லும் போது அப்போ நம்ம ஏன் வந்துட்டு மற்றதை வந்துட்டு நம்ம அடாப்ட் பண்ணோம், நம்மளே ஒரிஜினலாக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஸ்கூல் சப்ஜெக்ட் சொன்னாங்க. அண்ட் இந்த கதை வந்துட்டு it's typically இல்லாமல் எல்லா படமும் வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு எமோஷனுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த படம் வந்து கண்டிப்பாக திங்க் பண்ண வைக்கும் எல்லாரையுமே. அண்ட் நம்ம ஹியூமனாக பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரிஜினல் நேச்சர்னு ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம்டு நேச்சர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில விஷயங்கள் சில இமோஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம் ஆகி இருப்போம். ஸோ அதனால நிறைய இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவோம். இந்த movie வந்து ஒவ்வொரு அஹ், இந்த படத்துல நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஒவ்வொரு கேரக்டரோட அந்த ஒரிஜினல் நேச்சர் பேஸ் பண்ணி இந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏன் டீப் சைக்காலஜி அப்படின்னு சொல்றோம்னா, அந்த இதை நீங்க பார்க்கும்போது அந்த ஒரிஜினல் நேச்சரோட ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் ப்ளஸ் வந்து இந்த மூவிக்கு வந்து அஹ், இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லும்போது அதே இது சும்மா விளையாடுறியா இல்லை பாட்டு மட்டும் ஏதோ காப்பிரைட் வாங்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். பட் ரியலாக வந்துட்டு இளையராஜா சார் வந்துட்டு மியூசிக்னு சொன்னப்போ அஹ், அப்பா வந்து நிறையா, எல்லாருமே நிறைய பேர் இளையராஜா சார் மியூசிக் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கேட்டு நானும் சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்தேன். அண்ட் இந்த படத்துக்கு பெரிய ஒரு பவர்னு சொல்லலாம். அண்ட் இந்த கம்பேரிசன் பண்ணாமலே சாங் வந்துட்டு இந்த படத்தோட என்னது கோரும் அதில் இருக்கிற லிரிக்ஸ் எல்லா எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட பாடல்களும் கேட்கணும், அதோட லிரிக்ஸையும் வந்து கண்டிப்பாக வந்து கேட்கணும். இது வந்து ஒரு இம்பேக்ட் அண்ட் ஒரு ஸ்டோரியாக இது வந்து அண்ட் ஒரு கண்டென்ட்டாக ஒரு மெசேஜாக வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரும். இந்த படத்தில் வந்து நடித்த எல்லாருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. So they all did a very good job and please do support the film. It it would be a change கண்டிப்பாக.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் movies, இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.